ஆனால் இந்த மாதிரி இது எங்கள் ஊரில் வடைச்சட்டிம்பாங்க. இது இப்போ வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த சுகர் பீடுல நம்ம மெட்டீரியல்ஸ் நான் எல்லா மெட்டீரியல்ஸும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த பீட்ஸ் எடுக்கையில் அது எல்லாமே இந்த பீட்ஸ்லேயே போட்டுருவோம். கிளிப் ஸ்டோனு இந்த மாதிரி ஹேங்கிங்ஸு இதெல்லாம் ஒன்றாவே மிக்ஸ் ஆகி கிடக்கும். எனக்கு ஒர்க் போடையில் இது ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. சரி, இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு ஒன்று ரெண்டு ஒர்க்கர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறத பார்த்தேன். பட் அவங்க வச்சுருக்கிற எனக்கு பிளாஸ்டிக் கிடைக்கல, இந்த மாதிரி ஸ்டீலில் தான் எனக்கு கிடச்சிச்சு. சரி, இதை ட்ரை பண்ணுவோமேன்னு ட்ரை பண்ண சூப்பராக வந்துச்சு. எல்லாமே பிரிஞ்சிருச்சு. கொஞ்சம் அந்த பெரிய பெரிய சுகர் பீடு இந்த டப் ஒட்டி ஒட்டி இருக்கும் பாருங்க, இந்த உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி சுகர் பீடு மட்டும்தான் அதில் போக மாட்டேங்குது, அந்த ஹோல்ஸில் போக மாட்டேங்குது. மற்றபடி எல்லா சுகர் பீடும் போயிடுச்சு. இந்த டபுளாக இருக்கிற சுகர் பீடு மட்டும்தான் போகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அதை இது பண்ணிட்டோம். இப்போ மீதி இந்த இப்போ வந்து இன்னும் இதில் கொஞ்சம் இருக்க சுகர் பீடையும் தட்டி ஃபுல் ரிசல்ட்டையும் நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டப்பாவில் இருக்கிறதையும் நம்ம தட்டிட்டோம். இப்போ என்ன இதெல்லாம் இருக்குன்னா ஆல்ரெடி இங்கே இருக்க ஊசி இதெல்லாம் உள்ளே இருக்குது. நம்ம பார்த்துட்டு சலிச்சு பார்ப்போம். நல்லா சுகர் பீடெல்லாம் உள்ளது, ஜர்தூசியும் சேர்ந்து உள்ளது. பிடிச்சிருக்கு. பட் இந்த ப்ராடக்ட் வந்து இதுக்கு செட் ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு டென்னுக்கு நான் செவன் தான் கொடுப்பேன். ஏன்னா எல்லா சுகர் பீடும் உழுவுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. எனக்கு ஓரளவு தான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஏன்னா எல்லா மெட்டீரியலும் தனியாக பிரிஞ்சு வரும்னு பார்த்தா த்ரீ எம்எம் வந்து இதில் விழுது, அதுக்கப்புறம் ஜர்தூசியும் விழுது. இருங்க, ஃபுல்லாக நம்ம சலிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் சுகர் பீடு இருக்குது, அதுதான் உழ மாட்டேங்குது. இது உளுந்ததுக்கு அப்புறம் பாருங்க, ஜர்தூசி எல்லாம் சேர்ந்து விழுந்திருக்கு. இன்னும் மெட்டீரியல் தனியாக பிரியலை. இன்னும் ஜர்தூசிலாம் இந்தாங்க இருங்க இருக்குது பாருங்க, தெரியுதா? சரி, ஓரளவுக்கு இப்போதைக்கு ஓகே. இப்போதைக்கு நம்மளுக்கு சுகர் பீடு கொஞ்சம் இதாகுது, கிடச்சிருக்கு அப்படின்ட்டு ஓகே. ஓகே, இந்த மாதிரி ஏதாவது டிப்ஸு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.